அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நடந்து வரும்போது வயதான பெரியவர் ஒருவர் தர்மம் கேட்டார். அர்ஜுனன் 1000 பொற்காசுகளை கொடுத்தான். ஆஹா, நம் குடும்பத்திற்கு 5-6 வருடங்களுக்கு போதும் என்று எண்ணி சந்தோஷமாக வாங்கிச் சென்றார். செல்லும் வழியில் திருடனிடம் பறிகொடுத்து விட்டார். மீண்டும் அர்ஜுனனை பார்த்து நடந்ததை சொல்லி தர்மம் கேட்க அர்ஜுனன் விலை உயர்ந்த நவரத்தின கல்லை கொடுத்து பத்திரமாக கொண்டு செல்லுங்கள் என்றான். பெரியவர் பத்திரமாக கொண்டு போய் பானையில் ஒளித்து வைத்தார். அது தெரியாமல் மனைவி தண்ணீர் எடுத்து வர அப்பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்குச் சென்றார். நவரத்தினக்கல் ஆற்றோடு போய்விட்டது. கல்லை ஒளித்து வைத்த பானையில் மனைவி தண்ணீர் எடுத்து வருவதை பார்த்து பதறிய முதியவர் கல்லை எங்கே என கேட்க மனைவி புரியாமல் விழிக்க பெரியவர் விளக்க மனைவி இதை கேட்டு என்னிடமாவது அல்லது குழந்தைகளிடமாவது சொல்லி இருந்திருக்கலாம். இப்போது யாருக்கும் பயன்படாமல் போய்.